அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம், அதாவது வந்து அக்டோபர் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிறிது சிறிதான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்க பெற்றாலும் சின்ன சின்ன நன்மைகளும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். வீண் அலைச்சலும் அதனால மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாம அனைவரையும் சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகத்தை தரலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல தங்கள் பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியமாகிறது. அதே நேரம் குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளையும் நீங்க முறியடிப்பீங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கலாம். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு வந்து சில நேரங்கள்ல உதவியாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் வகையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால சற்று பொறுமையுடன் இருப்பது அவசியமாகிறது. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்க செய்யலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவருடன் சுமூகமான உறவு ஏற்படுங்க. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரைகளின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை பெறுவீங்க.
வாகனத்துல செல்லும்போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில், அதாவது வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். சிலரை பொறுத்த வரைக்கும் புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கப்பெறுகிறது. பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சகோதர வகையில சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்துல இருப்பவர்களினுடைய விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக பெறும். பிள்ளைகளால தேவையற்ற பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் உருவாகலாம். வழக்குகள்ல பொறுமை அப்படிங்கிறது அவசியம். அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். ஆனாலும் உயர் அதிகாரிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. ஆறுதல் தரக்கூடிய வகையில இவ்விஷயம் அமைய பெறலாம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இடமாற்றம், பணி மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுலையும் தடை தாமதங்கள் இருக்காது. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்குங்க. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கப் பெறலாம். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே இருக்கும். ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படலாம். சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் உருவாகலாம். அதே நேரம் அலுவலகத்துல இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் மாற ஆரம்பிக்கும். தங்கள் பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கலாம். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராக தாங்க இருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அரசாங்க வகையில கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைக்கிறதுல தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகள்லையும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அதே மாதிரி புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றியை அடைய செய்யும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க.
உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்வீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. அதே நேரம் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். பற்று வரவுல சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய ஆடை ஆபரணங்கள் உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஒரு வகையில் அது ஏற்படுத்த இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. அதே நேரம் வந்து விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவுல குறையேதும் இல்லை அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயங்கள்லையும் சற்று பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்தில் சிறு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். குடும்பமான வரைக்கும் மற்றவர்களை அனுசரித்து செல்ல பாருங்க. பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே நேரம்
புதிதாக வரக்கூடிய நபர்களாகட்டும் அல்லது நெருங்கிய உறவுகளாகட்டும், இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல மாற்றங்கள், இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், பம் சம்பள உயர்வு, ஊதிய உயர்வாகட்டும், ப்ரமோஷன் ஆகட்டும், இல்லை உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் ஆகட்டும், இல்லை உங்களுடைய குடும்ப ரகசியங்களாகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ரகசியங்களாகட்டும், இவர்களிடத்துல பெருமளவில் பகிர்ந்து கொள்ளாதீங்க. பெருமளவுன்னு சொல்கிறத விட சுத்தமாக பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய சில பல விஷயங்களில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா கிரகங்கள் வந்து பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னாலும் சில பல விஷயங்களில் வந்து உங்களுக்கே தெரியாத மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லையின் காரணமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. யார்கிட்டையும் யார் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் ஆலோசனை கேட்க வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் யாருக்காகவும் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வாக்குறுதி கொடுத்து அதுக்கப்புறம் பின்னாடி அதை நிறைவேற்ற முடியாமல் தவிப்பதற்கு ஆளாகிடும். அதனால இந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்தை போடாதீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப கவன கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது எந்த யாருக்காகவும் எதற்காகவும் வந்து பணத்தை கடனாக கொடுக்கறதோ இல்லை நீங்கள் பணம் கடனாக வாங்குறதோ வந்து இந்த நேரத்தில் வேண்டாங்க. அது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உண்டு பண்ணும். இப்போ உங்களுக்கு உடனடியாக பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் சிறிது காலம், ஒரு ஒரு வாரம் கழிச்சோ இல்லை சிறிது காலம் கழித்தோ அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்திடும். அப்போ வந்து உங்களால் அதற்கான தீர்வு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில பல விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பொருளாதார ரீதியாக அப்படின்னு பெரும்பாலும் சொல்லலாம். குறிப்பாக அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம், பண விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் சேமித்து வைத்திருக்கிறீர்களோ அது அப்படியே கரையக்கூடிய ஒரு காலகட்டங்க இது. அதனால பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம் செலவினங்கள் விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். திட்டமிடுங்க, பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல வந்து செலவினங்கள் விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல சேமிப்பு பனி போல கரைய ஆரம்பிச்சிடும். மறுபடியும் உங்களால சேமிக்க முடியா முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம்.